Hello friends, welcome to my DEEN channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். சோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வாங்க, இன்னைக்கு என்ன வீடியோல பார்க்கறோம்னா Ulundu Bonda எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க, இது வந்து நான் இட்லி மாவு அரைக்கும் போது கொஞ்சம் உளுத்தம் பருப்பு சேர்த்து போட்டதுனால எடுத்து வச்சிருக்கேன். உங்களுக்கு தனியாக வேணாலும் நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா கலந்து எடுக்கணும். அதுக்காக இந்த மாதிரி நல்லா விஸ்க் வச்சு, கைக்குல ரொம்ப நேரம் அடிக்க முடியாது, அதனால நல்லா விஸ்க் வச்சு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. அப்பதான் புசு புசு நல்லா வரும். பாருங்க, இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்தாச்சு. இப்போ இது கூட நான் இது கொழுந்து கருவேப்பிலை செடியிலேருந்து பறிச்சது, அதனால எப்படி இருக்குது. இதை சேர்த்திக்கோங்க. இது கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. கூடவே ஒரு கொத்து கரு கொத்தமல்லி தழை அதையும் சேர்த்திக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய் பொடி பொடியாக நறுக்கி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்திக்கோங்க. மிளகு ஒரு டீஸ்பூன், பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேன். மாவு கொஞ்சம் இதாக இருக்கும், அதுக்காக நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்திக்கிறேன். உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி இருந்துச்சுன்னா கூட கூட சேர்த்திக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. நல்லா கலந்து விட்டுடலாம். இது கூட உங்களுக்கு தேவையான கொஞ்சமாக ஆப்பு சோடா சேர்த்திக்கிறேன். ஒரு பிஞ்ச் மட்டும் சேர்த்திருக்கேன். இப்போ நல்லா இது கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க, நல்லா கலந்து விட்டுருங்க. உப்பு பத்தலைன்னா மறுபடியும் சேர்த்திக்கோங்க. இப்போ தண்ணி தொட்டுட்டு நம்ம இந்த மாதிரி எடுத்து பார்க்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் மாவு இலகுன மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஸ்பூன்ல அள்ளி போட்டுக்கலாம். இல்லை கையில் வடை மாதிரி வரும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அப்படியே போட்டுக்கலாம். பாருங்க, கையில் தண்ணி தொட்டுட்டு இந்த மாதிரி எடுத்து பாருங்க. இந்த மாதிரி ஓட்டை போட்டு நம்ம இப்படி அப்படியே எண்ணெயில போட்டுக்கலாம். கரெக்டான ரவுண்டு ஷேப் தான் வரணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு ஷேப் ஒழுங்கா வரலன்னா நீங்கள் ஸ்பூன் அள்ளி போட்டுக்கலாம். பாருங்க, கையில் போட வராதவங்க இந்த மாதிரி கரண்டி வச்சு போட்டுக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி மேலக்கா அதே வந்த பின்னாடி நம்ம திருப்பி விட்டுக்கலாம். மெதுவா, உடனே திருப்பக்கூடாது. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க, ஆனால் அதிகமாக வைக்க வேண்டாம். பாருங்க, அவ்வளவுதான். இப்போ வெந்துருச்சு. நம்ம இதை எடுத்துக்கலாம் ஒரு பிளேட்ல. நீங்க எண்ணெய் நிறைய பிடிக்குதுன்னா அடுப்பை நேராகவே கொஞ்சம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஸ்பூன்ல அள்ளி போடுற மாதிரி இருந்ததுன்னா நீங்க கையிலே கூட அப்படியே உருண்டை மாதிரி பிடிச்சி போட்டுக்கலாம். ஸ்பூன்ல அள்ளி போடுறதுக்கும் ஒரு மாதிரி இருக்கும். கையில எண்ணெய் தெரிச்சிருன்ற பயப்படுறவங்க நீங்க இந்த மாதிரி ஸ்பூன்ல போட்டுக்கலாம்.
பாருங்க, அடுப்பு கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா சீக்கிரமாக வெந்துடும். எண்ணெயும் குடிக்கிறது கம்மியாக இருக்கும். ஃபர்ஸ்ட் போடும்போது எண்ணெய் சிம்மில் ஏன் வச்சேன் அப்படின்னா உடனே பயப்படுவாங்க புதுசாக போடுறவங்க. அதனால அதுக்கப்புறம் எண்ணெய் நம்ம கூட்டி வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. இங்க பாருங்க, வெந்துருச்சு. நம்ம எல்லா பக்கமும் திருப்பி விட்டுட்டோம். இப்போ சர்வ் பண்ணிட்டு பார்க்கலாங்க. அவ்வளோதாங்க. இதுக்கு நான் தேங்காய் சட்னி செஞ்சிருக்கேன். இது வந்து ஈவினிங் Snacks பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். இதே மாதிரி நீங்க செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.